கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள எழுநூற்றுமங்கலம் கிராமத்தில் வசிக்கும் ராஜேஸ்வரி வயது 28. இவரது தகப்பனார் முருகேசன் மற்றும் அவரது மனைவி லட்சுமி கடந்த 30 வருடங்களாக கூடை பின்னும் தொழில் நடத்தி வருகின்றனர். கடந்த சில நாட்களாகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சில நோய்கள் தொற்று காரணமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் மாற்றுத்திறனாளியான பெண் ராஜேஸ்வரி என்பவர் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து குளித்தலை தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட போது அங்கிருந்த ராஜேஸ்வரி மிகவும் கவலைக்கிடமாகவும் வெயில் மழை என்று பாராமல் தத்தளித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து குளித்தலை நகர தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளை நேரடியாக சந்தித்தனர். மனுவும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு செவி சாய்க்காத நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழக தோழர்கள் தாங்களே அந்த பெண்ணிற்கு உண்டான செலவை தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து பின்னர் தமிழக வெற்றி கழக தோழர்கள் சார்பில் ராஜேஸ்வரிக்கு 1,20,000 மதிப்பில் அவர்களுக்கு புதிதாக வீடு கட்டப்பட்டு கொடுத்துள்ளனர். இதற்கு உறுதுணையாக இருந்த கபில், காமராஜ், ஜெசி, அருண், முருகேஷ், சிவா, ஆதி மற்றும் உடைமை தொழிலாளர்கள் பங்கெடுத்து தனது கடமையை ஆற்றியுள்ளனர். இதனையடுத்து அப்பகுதி பொதுமக்கள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை வந்து பாராட்டினர்.